நீங்க பிசினஸ் நடத்துறீங்க, இல்ல கடைகள் வச்சிருக்கீங்கன்னா இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு தாங்க. உங்க பிசினஸ் ஏரியால மரங்கள் நட்டா உங்க டேர்ன் ஓவர் 10% அதிகமாகும்னு சொன்னா நம்புவீங்களா? இதை நான் சொல்லலைங்க, இந்த ஆய்வுல சொல்லியிருக்காங்க. அதாவதுங்க, அமெரிக்கால இருக்கிற போர்ட்லாண்டு நகரத்துலங்க மரங்கள் சூழ்ந்த பகுதிகளில் இருக்கிற கடைகள் மரங்கள் இல்லாத பகுதிகளில் இருக்கிற அந்த கடைகளை விட 2.5 கோடி கூடுதல் ஆண்டு வருமானம் அடைஞ்சிருக்காங்க. இதுல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, கடைகளோட வருமானம் 9-12% அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி நடக்குது தெரியுங்களா? இப்போ மரங்கள் வந்துங்க கார்டிசால்ங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை கம்மி பண்ணும். அதே மாதிரி நம்ம மூளையில இருக்கிற செரட்டோனின்கிற ஹாப்பி ஹார்மோனை மரங்கள் தூண்டும். இந்த இனம் புரியாத மகிழ்ச்சின்னு சொல்லுவோமே, இந்த செரட்டோனின் அந்த மாதிரியான ஃபீலிங்கை தான் கஸ்டமருக்கு கொடுக்கும். அப்போ ஹாப்பி கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுவாங்க, உங்க கடை இருக்கிற பகுதிகளில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு தேவைப்படுற எல்லா பொருளையும் தேடி தேடி வாங்குவாங்க. இப்படி நம்ம ப்ராடக்டோட தரத்தையும் கஸ்டமர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை எல்லாமே நல்லா கொடுக்குறப்ப என்ன ஆகுங்க, கண்டிப்பாக நீங்கள் பெருசாக வளருவீங்கல்ல. நீங்கள் இருக்கிற தெருவில் மரங்களை வளர்க்கறது வெறும் என்விரான்மெண்டல் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இல்லைங்க, அது நிறையா பேர் யூஸ் பண்ணாத எக்கானமிக் இன்ஜின்.